வணக்கம். தமிழன் செய்தி களம். வாழ்க்கையில் கடினமாக உழைத்தால் முன்னேற முடியும். சீர்காழியில் அமெரிக்க வாழ் தமிழ் பெண்மணி பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கடைவீதி சபாநாயக முதலியார் இந்து மெட்ரிக் பள்ளியில் அமெரிக்காவில் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள இன்போசிஸ் தலைமை மேலாளராக பணிபுரிந்து வரும் அமெரிக்க வாழ் தமிழ் பெண்மணி கஸ்தூரி தியாகராஜன் பள்ளி ஆசிரியர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்த நிகழ்விற்கு பள்ளி நிர்வாக அலுவலர் தங்கவேலு தலைமை வகித்தார். கோதண்டபுரம் ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் வைத்தியநாதன், அமெரிக்க வாழ் தமிழர் அங்கிட் அருண் முன்னிலை வைத்தன. பள்ளி துணை முதல்வர் கிரிஜாபாய் வரவேற்று பேசினார். அமெரிக்க வாழ் தமிழ் பெண்மணி கஸ்தூரி தியாகராஜன் பேசுகையில், வாழ்க்கையில் முன்னேற கடினமாக உழைக்க வேண்டும். சமீப காலமாக தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட நிலையில் செயற்கை நுண்ணறிவின் அவசியத்தை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளிடம் செல்போனை தவிர்க்கும்படி சொல்வதற்கு பதில் சிறிது நேரம் அவகாசம் கொடுத்து செல்போனை பயன்படுத்த அறிவுரை வழங்க வேண்டும். இந்தியாவில் பிறந்து வளர்ந்த போதும் அமெரிக்காவில் இருபது ஆண்டுகள் பணியில் இருந்த நிலையில் மேலை நாட்டு கலாச்சாரத்தை விட இந்திய கலாச்சாரம் பல வகையில் சிறப்பானவை. அமெரிக்காவில் வசித்தாலும் இந்திய பண்டிகையை கொண்டாடி மகிழ்வேன். ஓய்வு பெற்ற பின் தமிழகத்திற்கு வந்து தங்கி வாழ விரும்புகிறேன் என்று பேசினார். விழாவில் இருபால் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஆசிரியை லட்சுமி நன்றி கூறினார்.
தமிழன் செய்திக்கள நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அம்மையாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் நன்னிலம் பகுதியில் நல்லமாங்குடி என்கின்ற கிராமத்தில் பிறந்து அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள இன்ஃபோசிஸ் நிறுவனத்தில் தங்கள் மிக உயர்ந்த பதவியில் இப்போது பணியாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி ஒரு குக்கிராமத்தில் பிறந்த ஒரு பெண்மணி மிக உயர்ந்த ஒரு பதவிக்கு போவதற்கு அடிப்படை காரணம் என்ன? இது மட்டுமின்றி தமிழ்நாட்டு பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொன்ன விரும்புவது என்ன என்று நாங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம்.
Thank you thank you sir. Yeah first reason அம்மா அப்பா. அம்மா படிக்கலைனாலும் பசங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படின்றதுல பயங்கர டிட்டர்மைன், படிச்சிடணும் படிச்சிடணும் அப்படின்னு. அப்பா அப்பா ஒரு ஹார்ட் ஒர்க்கர். அவங்களோட ஹார்ட் ஒர்க்கிங்லாம் பார்த்துருப்போம் நம்ம. சரி அப்படின்னு அப்போ குரு டுட்டோரியல்னு நானே நம்மள ஒரு சென்டர்ல ஜெயராம் சார்னு ஒருத்தர் பயங்கர இன்ஸ்பைரிங்காக யார் யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆனாங்களோ அவங்களெல்லாம் கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க நமக்கு. பண்ணி இவங்க டாக்டர் ஆயிருக்காங்க, இவங்க இன்ஜினியர் ஆயிருக்காங்க, இவங்க இந்த இடத்துல இருக்காங்க, இவ்வளோ பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிறச்சு அதெல்லாம் அப்போ ஒரு மோட்டிவேஷனா இருந்தது மனசுக்குள்ள. ஓகே, நம்மளும் அதுங்கள மாதிரி ஆகணும். அது made a huge impact young ஏஜுக்கு. அப்புறம் காலேஜ் போனதுக்கு அப்புறம் என்னோட ப்ரொஃபஸர் ராமச்சந்திரன் சார், அவங்களும் பொன் பெண்ணுங்க பொண்ணுங்களுக்கு ஈக்குவலாக ரைட்ஸ் இருக்கு, they have they have to come out, regular இது இல்லாமல் பெரிய போஸ்ட்டுக்கு போகணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், இன்ஜினியரிங் சிவில் சர்வீசஸ் போகணும். அவர் அவ்வளோ என்கரேஜ் பண்ணுவார். And he has he gave us the platform uh, for us to for a women's to do all the organization skills, uh, knowledge sharing skills. எல்லாத்துக்கும் அவர் வந்து எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுத்தாரு. அது வந்து இன்னும் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு, and then we have to work hard, earn hard, have to go into a very uh, big position அப்படிங்கிற ஒரு ட்ரீம் வந்து காலேஜ்லேருந்தே மைண்டில் இருந்துட்டே இருந்தது. So uh, as a woman and without any background, family use in a very good position, support பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது இனிஷியல் கரியர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. பட் ரிலேட்டிவ்ஸ், என்னோட கசின் பிரதர்ஸ், சித்தி, என்னோட பிரதர் எல்லாம் எல்லாரும் பயங்கர சப்போர்ட்டாக இருந்தது. அப்போ அந்த சப்போர்ட்லாம் வச்சுட்டு தான் வேலை தேட ஆரம்பிச்சு, அந்த ஐடி அப்போ தான் ஸ்டார்டிங்ல இருந்தது ஐடி கரியர். ஸோ அதெல்லாம் போய் finally you know Finding a correct job was a big challenge at that time, especially without internet and all the social media. But uh, it, it was the hard work, uh, and I still feel happy for all the work that I could. After that, I got into a, you know, Infosys and as a startup uh, programmer and then manager, senior manager, and now as a G P M. Um, I'm so happy with all the hard work, and uh, I always want to say, if you are confident and hard work, you will never fail in your life. Uh, success may come little later, but you will see the success in your life at any point of time. Uh, that is something I, that's something that I had experienced. And for the future generation in Tamil Nadu, especially the kids in uh, village and rural areas, one thing that we have to learn is social interactions and communication. How to express ourselves without any hesitation and be confident, and how can we uh, establish the social interactions with others. I think that is the key point that we all have to learn to be successful in any career. Rather than just studying, these are the skills maybe the schools also have to teach our girls and the boys, so which will be very helpful for the kids.
ஒரு பெண்மணியாக இருந்து இந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கீங்க. இதற்கிடையில ஏராளமான தடைகள் உங்களுக்கு வந்திருக்கக்கூடும். ஏதாவது ஒன்று ரெண்டு தடைகளை மட்டும், கஷ்டங்களை மட்டும் நீங்க எதிர்நோக்கணும் சொல்லுங்க.
ஆஹ் நிறைய தடைகள். ஃபர்ஸ்ட் இன்ஜினியரிங் போகணும் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின், பொண்ணுங்கன்னா நார்மலா டீச்சரா போனா பீஸ்ஃபுல் லைஃப் இருக்கும், ஒரு இன்ஜினியரிங் போனா நிறைய சாக்ரிஃபைசஸ் வரும், இது வேணுமா, ஃபேமிலிலேருந்தே ஒரு கொஸ்டின், போகணுமா, நல்லா திங்க் பண்ணு.
கரெக்ட்.
But I was so strong that I want to get into engineering. But இது வரைக்கும் ரெக்ரெட் பண்ணல. ஸோ ஏன்னா நம்மளோட கம்யூனிட்டி எப்படின்னா, ஓகே பொண்ணுங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கணும், why we have to struggle அப்படின்னு. பட் அப்படி கிடையாது, பொண்ணுங்க also can achieve anything. Whatever others can do, they even do it much better, because they are very good in multitasking by nature. Because cook பண்ணுவோம், சமையல் பண்ணுவோம், குழந்தைங்களை பார்த்துப்போம், ஆஃபீஸ் பார்த்துப்போம், எல்லாத்தையும் we can handle it. So they have the super power is what I think um, one of the biggest strength of women.
பெண்களாலையும் எதையும் சாதிக்க முடியும்னு நீங்க கருதுறீங்க. மிக்க மிக்க நன்றி.
நிச்சயமா
Okay sir.
Retirement from Infosys நீங்க தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகிற மாதிரி எந்த எண்ணத்தில் இருக்கீங்களா?
நிச்சயமா.
வேற
என்னுடைய ஹஸ்பண்டும் நானும் இந்த பசங்கெல்லாம் எப்படா காலேஜ் போவாங்க, ஸோ that நம்ம இந்தியாவுக்கு வரலாம், இந்தியால வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா, எஸ்பெஷலி ஆஃப்டர் அந்த என்னோட பையனோட காலேஜ் ஒரு ப்ராஜெக்டுக்காக நான் வந்தேன், அவனோட பேஷன் ப்ராஜெக்ட் சொல்லுவோம், like career awareness program in rural areas. அதுக்காக தான் we were visiting all the schools. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் எனக்கு தோணுது, I should make some impact to the kids in rural areas. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ பசங்களை கொஞ்சம் காலேஜ் போயிட்டு செட்டில் ஆனதுக்கு அப்புறம் me and my husband wants to come back, settle in India and want to do that for the rural kids for sure.
நீங்க டெக்சாஸ் போய் இருபது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்கிறீங்க.
இந்தியன் கல்ச்சரை எப்படி பார்க்குறீங்க அங்கே போய்?
இந்தியன் கல்ச்சர் வந்து நிறைய வேல்யூஸ் நமக்கு கொடுக்குது. நம்ம அங்க பாக்குறோம், வெஸ்டர்ன் கல்ச்சரை பாக்குறோம், நிறைய things we use to compare. ஏன்னா we are exposed to western culture and Indian culture.
Indian
We can compare everything and then we feel there are good things in Western culture also, but our values are still great. Especially ஒரு ஃபேமிலின்னு வரச்ச Indian culture is always the best. The values, the compromise that we give to the kids. கிட்ஸுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். We compromise our self. அதனால தான் இந்தியன் கம்பெனி அங்கே போனாலுமே வந்து very successful. Doctor, engineer, lawyer பார்த்தீங்கன்னா இந்தியன் கிட்ஸ் தான் இருக்காங்க, because they have their family support. Western கல்ச்சர்ல twelfth வரைக்கும் the parents will support, அதுக்கப்புறம் they will be on their own. But நம்ம கிட்ஸ்ல நம்ம தான் நம்ம பசங்களை வந்து எஜுகேஷன் is the first, எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் எஜுகேஷன். ஸோ நம்ம ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி பசங்க காலேஜ் ட்ராப் ஆகக்கூடாதுன்னு எஜுகேஷன் நம்பர் ஒன் கொடுக்கறதுனால தான் they succeed a lot. And ஃபேமிலியும் அந்த பாண்டிங்கோட இருக்கிறது, மெயினாக லாட்ஸ் ஆஃப் காம்ப்ரமைசஸ் இருக்கிறது நம்மளோட இந்தியன் கல்ச்சரோட வேல்யூஸ். அந்த root had made a huge impact on us and we still carry those. In fact, we celebrate big time Indian festivals like uh, Golu. We have a huge uh, festival every year for Golu, Ganesh Chaturthi, Diwali, Pongal. We celebrate every time and we still value the Indian uh, roots and cultures.
தமிழன் செய்தி கழகத்திற்காக உங்களுக்கு பொன்னான நேரத்தை ஒதுக்கி கொண்டு மிக்க நன்றி.
Thank you.